வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னம் பார்த்தோமா இருந்தால் நாம் ஊரில் படலைக்கு படலை, சந்திக்கு சந்தி, மதிலுக்கு மதில் நின்று கதைச்சிருப்போம். ஏனென்றால் எங்களுக்கு அப்போ ஃபோன் வசதிகள் இல்லை. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சக்குன்னு ஒரு ஃபோன் அடித்தா நண்பனுடைய எந்த உலகத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கதைச்சு கொள்ளலாம். ஆம், இன்றைக்கு நான் ஒரு ஃபோனை பற்றி தான் விளங்கப்படுத்த போகிறேன். இந்த ஃபோன் எல்லாருக்கும் தெரியும் என்ன phone, Samsung Galaxy S இருபத்தி நாலு. இந்த ஃபோன் வந்து ஈபேல வந்து அதாவது ஒரு டிகாபைட் ஒரு டிகாபைட் ஃபோன் ஈபேல விற்கிறாங்க ஆயிரத்தி நானூறு பவுன்ஸ். நான் வெறும் இருநூறு பவுன்ஸ். எப்படி சாத்தியம்? சாத்தியம். ஆம், சைனாக்காரர் இருக்கும் பொழுது நமக்கு சாத்தியத்துக்கு குறையில்லை. அவர்கள் எல்லாத்தையும் காப்பி பண்ணக்கூடிய ஒரு நிலையில அவங்க இருக்கிறாங்க. இது சாம்சங் மாதிரி தான் எல்லாம் வேலை செய்யுது. ஆனால் கமரா எல்லாம் அதே கிளியர்லாம் இருக்குது. ஒரு டூப்ளிகேட் சாம்சங் ஈபேல வில்படுது, இல்லையாண்டு இல்லை. ஆனால் கூடுதலான ஆட்கள் வந்து இதை விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா ஆயிரத்தி நானூறு பவுன்ஸை கொடுத்து அதை வாங்குறத விட ஒரு இருநூறு பவுன்ஸுக்கு சாம்சங் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தெரியலாம். பாரம் எல்லாம் இருக்குது. அதாவது அதே மாடல் அதே இது. என்ன இதில் சிக்கல்னா ஈபேயில் இருக்கிற ஃபோனின் ஃபோனின் இது வந்து ஒரு டிகாபைட். இது அப்படி இல்லை, இது ரெண்டு டிகாபைட். அது அதே உங்களுக்கு விளங்கப்படுத்துது. முந்தைய ஒரு காலத்தில் இப்படி ஒரு டிஸ்கெட், இந்த டிஸ்கெட்டில் நாங்கள் கம்ப்யூட்டரில் விண்டோஸ்லேருந்து டொஸ்லேருந்து எல்லாம் பாஞ்சாங்க. யார் யாருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. ஸோ இந்த டிஸ்கெட்டை கண்டிருக்கீங்களும் தெரியாது சில பேர். அதாவது இது வந்து கம்ப்யூட்டருக்கு பாவிச்ச டிஸ்கெட். அதாவது இந்த டிஸ்கெட்டில் முந்தி மெகாபைட் தான் நாங்கள் பதியலாம். அதாவது ஆயிரம் மெகாபைட் ஒரு ஜிகாபைட். ஸோ இப்போ எல்லாம் ஜிகாபைட்லாம் புழங்குறோம். அதாவது ஆயிரம் ஜிகாபைட் ஒரு டெகாபைட். ஸோ இப்போ டெகாபைட்டுக்கு நாங்கள் மாறிட்டோம். அதாவது யோசிச்சு பாருங்க, இதில் முந்தி ஒரு ஒரு இவ்வளோ கட்டு இவ்வளோ கட்டு புத்தாம் ஒரு நாலு புத்தாம் பதியலாம்னு வைப்போம். ஆனால் பேந்து நாங்கள் மெகாபைட்டை விட்டு ஜிகாபைட்டுக்கு வரைக்கல ஒரு ரெண்டு ஒரு நாலு ஜிகாபைட்டில் அஞ்சு ஜிகாபைட்டில் ஒரு படம் பதியக்கூடிய மாதிரி எங்களுக்கு மாறிச்சு. அப்படி எங்கள்ட இதை கொண்டு போச்சு அந்த சிஸ்டங்கள். ஸோ அதே மாதிரி தான் இந்த சாம்சங் எங்களுக்கு அது அவ்வளோத்துக்கு பணம் வாங்க வசதி இல்லாட்டி நீங்கள் இந்த சாம்சங்கை வாங்கிக் கொள்ளலாம். ஸோ நன்றி, வணக்கம்.